அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது பக்குவம். நீ செய்யும் அற்ப உதவிகளுக்கெல்லாம் இந்த ஊரும் உலகமும் உன்னை பாராட்டி கொண்டாட வேண்டும் என்று நினைக்காதே. பிரதிபலன் எதிர்பாராமல் செய்வதுதான் உண்மையான உதவி. விடை கிடைக்காத பிரச்சனைகள் எல்லாம் விடை பெற்று வெளியே வரும் என்றால் அது காலத்தின் சுழற்சியால் மட்டுமே நடக்கும் அற்புதமாகும். எங்கு சென்றாலும் எதை கொடுத்தாலும் என்ன செய்தாலும் கிடைக்காத தேர்வு காலத்தின் கையில் இருக்கிறது. சிறிது பொறுமையாக இருங்கள். எவ்வளவு முயன்றும் மாற்ற முடியாத விஷயங்களை அதன் இயல்பு என ஏற்றுக்கொண்டு கடந்து செல்வதற்கு பெயர்தான் பக்குவம். இந்த பக்குவம் வந்துவிட்டால் வாழ்வில் என்றும் வசந்தம்தான். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.